மக்களே, Bigg Boss பொறுத்த வரைக்கும் கேரக்டர் தான் முதலாவது விடயம், குணம். அந்த குணத்துக்கு தான் டைட்டில், சரியா? Divya மேம் அவர்கள் நேத்து பண்ண ரெண்டு விடயங்கள், ஒன்று வந்து சாண்ட்ராவிடம், இன்னொன்று வந்து Divya மேம் பண்ணல. ஆனா இந்த பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் பண்ணுவாங்கல்ல, இது வரைக்கும் காமருடின், இந்த விஜே பார்வதி, அப்புறம் இந்த கானா வினோத்து, Sandra, பிரஜின், இப்படியான நபர்களோட இருக்கைக்குள்ள மக்கள் வந்து அவரை பொம்பளை பொறுக்கி, அப்புறம் பீடை நம்பர் ரெண்டு அப்படின்னு நல்ல பெயர்கள் வைத்தார்கள், கேவலமான பெயர்கள். ஆனா நேத்து அவர் வந்து Divya மேமுக்கு ஒரு விடயம் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த பூட சே பூவுடன் சேர்ந்த அந்த நாரும் மணக்கும் என்ற மாதிரி அவர் மீது வந்து மக்களோட பார்வை சரி ஒரு சொட்டு மரியாதை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. எனக்கெல்லாம் இதுக்கு முதல் அவருக்கு ஒரு சொட்டு மரியாதை கொடுக்க கூட தோணல. ஆனா அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு நல்ல மாதிரி தோணுச்சு, சரியா? அந்த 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 இவனுக்கெல்லாம் எதுக்குடா மரியாதை அப்படின்னு தான் இருந்துச்சு. சரி அதை கொடுத்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தான் மாறிச்சு. இதுதான் Divya அப்படின்ற அந்த கோபுரத்தோட சிறப்பு. இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, நிறைய தடவை. இப்ப அரோரா அவர்கள், ஆதிரை அவர்கள், சுபிக்ஷா அவர்கள், அந்த அவங்களுடைய மக்களோட பார்வையே வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா Divya மேமோட சேர்ந்தோன்னே எல்லாமே அப்படியே டோட்டலா மாறிட்டு. இதான் பாசிட்டிவிட்டின்றது. அது அது பல பேருக்கு இருக்காது, சில பேருக்கு தான் இருக்கும். அப்படி சில பேர், அந்த சில பேர் தான் மக்களால் கொண்டாடப்படுவாங்க. Divya மேம் அவர்கள் அதில் ஒருத்தங்க. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ரெண்டு ஃபர்ஸ்ட் வந்து Sandra அவர்கள் செய்த கேவலங்கள், பின்னுக்கு பேசின விடயங்கள் சேதுவண்ணா போட்டு உடைச்சிட்டாங்க. ஒரு விடயம் நிறைய பேசியிருக்காங்க, அதுல ஒரு விடயம் Divya வந்து தலையடின்ற மாதிரி தலைவலிக்குதுன்னு நடிச்சாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு Divya மேம் சொல்லாததை விக்ரம் அவர்கள்ட்ட இவங்க சொன்னாங்க. அதை சேது அண்ணாவே வந்து சொல்லிட்டாங்க, குறும்படம் போடையான்னு கூட கேட்டாங்க. அப்போ இந்த விடயத்தை Divya மேம் பண்ணியிருந்தா, அதாவது Sandra இடத்துல Divya மேமும் Divya மேம் இடத்துல Sandra இருந்திருந்தா கண்டிப்பா Divya மேம் இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் ஒரு பண்ண பண்ண அவங்களுக்கு மனசே வராது. ஒரு ஒரு உதாரணம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப Sandra இடத்துல Divya மேம் இருந்து இப்படி ஒரு விடயம் வெளியில வந்திருந்தா இதுதான் சாட்டுன்னு எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே Divya அவர்களை போட்டு அடிச்சிருப்பார்கள். சாண்ட்ராவும் பயங்கரமா பாஞ்சு இதுதான் சான்ஸ்ன்னு அந்த ஆளோட இதே முடிச்சிருக்கு. ஆனா இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இப்படி முதுகுல குத்தி இருக்காங்க, நான் சொல்லாத சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் Divya மேம் அவர்கள் சரி புருஷன் வெளியில போயிட்டாரு, இவங்க வேற அந்த கஷ்டம் கிஷ்டம் அப்படின்னு கூட சொல்றாங்க, இவங்களை நம்ம நோகடிக்க கூடாது. இந்த பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, கோபம் வரைக்குள்ள ஒருத்தங்க மேல கோபம் வரைக்குள்ள அவங்க செஞ்ச நல்லதை பார்க்கணும். அப்ப நல்லதை பார்க்கக்குள்ள அவங்களோட கோபம் வந்து அந்த அந்த மைனஸ் வந்து நம்ம கோபத்தை குறைச்சிடும், சரியா? அதைத்தான் அவங்க அந்த பங்கு பண்ணாங்க. அவ்வளவு பொறுமையா நீங்க வந்து ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல பண்ணிட்டீங்க போல இருக்கு அப்படின்ற ரீதியில அவங்க சொன்ன விதம் இருக்கு பாருங்க.
கோவப்படாம அந்த பொறுமையா சொன்ன விதம் இருக்கு பாருங்க, பாடம். உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர்கள் சொல்றது போல Bigg Boss ஆரம்பத்துல கமல்ஹாசன் சார் சொன்னது போல Bigg Boss படம் எல்லாம் பாடம் அப்படி என்பதை இந்த சீசன் நைன்ல Divya மேம் அவர்கள் பண்ற விடயங்கள், பேசுற விடயங்கள் எல்லாம் சிறப்பான பாடமா பார்க்கிறவர்களுக்கு அமையுது. இதனாலதான் பல லட்சம் பேர் Divya மேம் அவர்களை உச்சத்துல ஓட்ட போட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? சிறப்பு இல்ல. எனக்கு தெரிஞ்சு Divya மேமை தவிர வேற யாராவது யாருமே இப்படி பண்ணிருக்க மாட்டாங்க. உடனே பாஞ்சிருப்பாங்க, இதுதான் சான்ஸ்னு செஞ்சிருப்பாங்க. அங்க நிக்கிறாங்க தலைவி. சரியா? ஆயிரம் நட்சத்திரம் இருந்தாலும் ஒரே ஒரு நிலவு தான் இந்த சீசனோட நிலவு Divya Ganesh மேம். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காமருடீன். காமருடீன் வந்து இந்த விஜே பார்வதி, கன வினோத், அப்புறம் Sandra, பிரஜின் இவங்களோட எல்லாம் சேரக்குள்ள அந்த ஆளுக்கு ஒரு சொட்டு மரியாதை கூட கொடுக்க தோணல. ஆனா நேத்து வந்து Divya மேம் அவர்களை பத்தி ஒரு ஒரு விடயம் சொன்னாரு. Divya இங்க எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணிட்டா, எல்லா ஹவுஸ் மேட்டையும் ஓவர்டேக் பண்ணிட்டா அப்படின்னு. அப்போ சேது அண்ணா அவர்கள் Divya மேமுக்கு கைதட்டலை கொடுங்க சொல்லுவாங்க. அந்த ஒரு மொமெண்ட் இருக்குல்ல, அந்த பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும்ன்ற மாதிரி அங்க ஹீரோயின் இவங்க தான், Divya மேம் தான். ஆனா அவங்களுக்கு பக்கத்துல நிக்கல அந்த நிழல், பெரிய மரத்துல பக்கத்துல நின்னா கூட அந்த நிழல் பாடு நம்ம மேல படு பண்ணுவாங்கல்ல, அந்த மொமெண்ட். சரிங்களா? இதெல்லாம் ஆரி அவர்கள் சீசன்ல நடந்திருக்கும். உதாரணம் ஆரி ஆரி அவர்கள் ஆஹ் இல்ல ஆரி அவர்களை பத்தி யாரு நல்லா சொல்றாங்களோ அவங்களுக்கு எவ்வளவு நெகட்டிவிட்டி இருந்தாலும் அது கொஞ்சம் பாசிட்டிவிட்டி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து வேற யாருக்கும் அப்படி பெருசா அமையல. ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸுக்கு அப்புறம் Divya மேம் அவர்களுக்கு Bigg Boss Tamil அப்படி ஒரு விடயம் நடந்தது. சிறப்பு, எண்ணம் போல வாழ்க்கை. சரிங்களா? இதுதான் Divya அவர்களுடைய பாசிட்டிவிட்டியோட பவர். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. எவ்வளவு தூரம் நீங்க நேற்று எபிசோட என்ஜாய் பண்ணீங்க அப்படி என்பதை சொல்லுங்க. நான் மூணு தடவை பார்த்துட்டேன், தரமா இருந்தது. சேது அண்ணா அண்ட் Divya மேம் ராக்கிங். நன்றி.